ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஊடுருவி செல்லும் கிறிஸ்தவ அன்பு. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இரண்டு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ஜே பி பிலிப்ஸ் அவர்கள் இந்த வசனத்தை அர்த்தம் மாறாமல் மொழிபெயர்க்கின்றார். நாங்கள் எங்கிருந்தாலும் கிறிஸ்துவின் வெற்றியான வழியில் எங்களை நடக்க பண்ணி அவரை குறித்து நாங்கள் அறிந்திருக்கிறதை ஒரு சுகந்த வாசனையாக உலகம் முழுவதற்கும் பரவச் செய்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒரு பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்கள். அதில் குழு உறுப்பினர்களின் கண்களை கட்டிவிட்டார்கள். வந்திருந்த விருந்தினர் யாரென கண்டுபிடிக்க வேண்டும், அதுதான் போட்டியாகும். மேடையில் விருந்தினர் ஏறினதுமே அவர் யாரென தனக்கு தெரியும் என்று குழு உறுப்பினர்களில் ஒருவர் கூறினதால் நிகழ்ச்சியின் விதிமுறைப்படி போட்டியிலிருந்து விலக்கப்பட்டார் அவர். வந்திருந்தவர் அவருடைய மனைவி தன் மனைவி பயன்படுத்திய வாசனை திரவியத்தை வைத்து கண்டுபிடித்ததாக கூறினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் டாக்டர் டேவிட் லிவிங்ஸ்டனை சந்திக்க ஆப்பிரிக்கா சென்றபோது தான் ஒரு நாத்திகனாக இருந்ததாக ஹென்றி எம் ஸ்டான்லி கூறுகிறார். ஆனால் லிவிங்ஸ்டனோடு வாழ்ந்த சமயத்தில் ஒரு கிறிஸ்தவனாக மாறினார். பிறகு இப்படி சொல்கின்றார்: அங்கு தனியாக இருந்த இந்த முதியவரை பார்த்ததும், இவர் ஏன் இங்கு இருக்கின்றார், இவருக்கு பைத்தியம் ஏதும் பிடித்து விட்டதா, இவருக்கு ஊக்கம் தருவது எது என யோசித்தேன். நாங்கள் சந்தித்து பல மாதங்கள் ஆயின. உனக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று என்னை பின்பற்றி வா என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டபடியெல்லாம் இந்த முதியவர் செய்ததை கண்டு வியந்து அவருடைய போதனைகளுக்கு செவி சாய்த்தேன். மற்றவர்கள் மேல் அவர் காட்டிய பரிவு என்னையும் தொற்றிவிட்டது. பிறர் மேல் எனக்கு பரிவு உண்டானது. அவர் மனமாற்ற முயற்சிக்காவிட்டாலும் அவருடைய பக்தியையும் சாந்தத்தையும் வைராக்கியத்தையும் ஊக்கத்தையும் அவர் ஊழியம் செய்த விதத்தையும் கண்டு அவரால் நான் மனமாற்றம் அடைந்தேன். தனக்கு தெரியாமலேயே லிவிங்ஸ்டன் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்த முடிந்தது? இறுதியில் அவருடைய ஆப்பிரிக்க உதவியாளர்கள் கூடாரத்துக்குள் சென்றபோது தன் கட்டிலின் அருகில் முழங்காலிட்டவாறே மரித்து போயிருந்தார். அவருக்கு முன்னால் கடந்த நாள் குறிப்பேட்டில் என் இயேசுவும் என் இரட்சகரும் ஜீவனும் எல்லாமுமானவரே, நான் மீண்டும் என்னை புதிதாக அர்ப்பணிக்கின்றேன் என்று எழுதியிருந்தார். அவருடைய வாழ்க்கை பிறர் வாழ்க்கையில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதில் ஏதாவது ஆச்சரியம் இருக்கின்றதா? கிறிஸ்துவின் அன்பு இதயத்தில் குடியிருக்கும் போது அது சுகந்த வாசனை போலிருக்கும். அதை மறைத்து வைக்க இயலாது. நம்முடன் தொடர்பு கொள்ளும் எல்லோருமே அதன் பரிசுத்த தாக்கத்தை உணர்வார்கள். இப்படி எழுதியிருக்கின்றார் எலன் ஒயிட் அம்மையார். டாக்டர் லிவிங்ஸ்டன் செய்த அதே ஜபத்தை இன்று நீங்களும் செய்து உங்களை அர்ப்பணியுங்கள். தேவனே நம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குவாராக. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.